நிறைய பேருக்கு உள்ளங்கையில உள்ளங்கால்ல அதிகமான வியர்வை இருக்கும். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கலாம். அதை வந்து ஹைப்பர் ஹிட்ரோசிஸ் அப்படிம்பாங்க. அதி வியர்வை, கர்ச்சிப்பே நனைஞ்சு போயிடும். நிறைய பேர் ஸ்கூல்ல காலேஜில் படிக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க, இப்படி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கர்ச்சிப்பு வச்சு துடைக்கிற அளவுக்கு வேர்த்து கொட்டும். எளிய மருந்து எல்லாமே நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடியதுதான். சுக்கு, மிளகு, திப்பளி, ஏலம், கிராம்பு, லவங்கம், ஓமம், அதே போல கோரோஜனை, குங்குமப்பூ, இப்படி ஒரு 15 மூலப்பொருட்கள் கலந்த இந்த மருந்தை, அதாவது குங்குமப்பூ மாத்திரை, இதை வாங்கி காலையில 2, இரவு 2 ஆகாரத்திற்கு பிறகு. இப்ப குழந்தைங்க இருக்காங்க, 6 வயசுக்கு மேல 15 வயசுக்குள்ளனா ஒரு ஒரு மாத்திரை கொடுக்கலாம். சாப்பிட்ட பிறகு கொடுத்து பாருங்க, நாள்பட்ட மலக்கட்டு பிரச்சனையும் சரியாகும், நாள்பட்ட இந்த வயிற்று புண்களும் சரியாகும். எவ்வளவு வருஷம் இருந்தாலும் இந்த ஹைப்பர் ஹிட்ரோசிஸ் அதிவியர்வை எங்க போச்சுன்னே தெரியாது.